எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சுவாமி ரூம், என்னோடய சுவாமி ரூமோட ஓவர் வியூவை பார்க்கலாம். இதுதான் புதுசாக ரெனோவேட் பண்ண சுவாமி ரூம். இது வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்கும், நீளமாக ஒரே ஓட்டமாக தான் இருக்கும். ஒருத்தர் தான் நிற்கலாம், ஒருத்தர் தான் பூஜை பண்ணுறான், அப்படி இருக்கும். இதுதான் நம்ம ஆத்துல இருக்கிற லக்ஷ்மி படம். இதை மோஸ்ட்லி எல்லோரும் பார்த்துருப்பேன். அடுத்ததாக பழைய லக்ஷ்மி படம், எப்போதும் நான் பூஜை பண்ணுற லக்ஷ்மி படம். இது வந்து கிருஷ்ணர் படம். இது வந்து என் மாமியார் கல்யாணத்துக்கு அவள் அப்பா கொடுத்ததாம்மா. கிட்டத்தட்ட 65 வருஷ படம் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் பட்டாபிஷேக படம். பழசு வந்து இதுவாகிடுச்சுன்னா புதுசு ஃப்ரேம் பண்ணியிருக்கு. இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் ஆத்துல எப்போதும் எல்லோரும் ஐயப்பன் கோயிலுக்கு போவா, அதனால் ரெகுலராக ஐயப்ப பூஜை பண்ணுற படம் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருமாள் படம். இந்த படம் ரொம்பவே ஸ்பெஷல். என்னென்னா இவர் வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கிறதுனால அவர் சப்ளையர் வந்து எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்த பெருமாள் படம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 ஸ்டிச்சஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், ரொம்ப வருஷமாக இந்த படத்தை ஃப்ரேம் பண்ணி அவளே கொடுத்தா. ரொம்ப வருஷமாக, இதுவே கிட்டத்தட்ட 20 வருஷமாக எங்கள் ஆத்துல இருக்குது. நல்லா இருக்கும். இன்னும் உத்து பார்த்தா நல்லா தத்ரூபமாக சூப்பராக இருக்கும். இப்போ பிள்ளையார், லக்ஷ்மி குபேரன், சரஸ்வதி, தன்வந்திரி, அப்புறம் கல்யாணத்துக்கு கொடுப்பா இல்லையா 3 சுவாமி படம். ஃப்ரேம் உடஞ்சி போச்சு, அதை வந்து பெயிண்ட் பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன் அந்த 3 சுவாமியை மட்டும். அப்புறம் பெருமாள் சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் இறகு, அப்புறம் முருகன் அறுபடையோட முருகன், ராஜாலங்கார முருகன் அது. அப்புறம் ஆஞ்சநேயர், பொட்டு வைக்கிற ஆஞ்சநேயர், சுந்தரகாண்டம் படிக்கிற ஆஞ்சநேயர் ரெண்டுமே ஒன்றா ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஒருத்தர் கிஃப்ட்டு பண்ணால். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது இப்போ வெங்கடாஜலபதி, வைத்தீஸ்வரன், லக்ஷ்மி நரசிம்மர் என்னோடய ஃபேவரட். அதனால் அந்த படம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் சிவகுடும்ப படம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாபா, அப்புறம் ராகவேந்திர மகாபிரபு, அடுத்தது தட்சிணாமூர்த்தி, குருமார்கள் படம்லாம் வச்சுருக்கோம். குதிரை லாடம் வச்சுருக்கோம். இது வந்து மினியேச்சர் வீணை, இவரோட மாஸ்டர் இவருக்கு ப்ரெசென்ட் பண்ணது. அடுத்தது குலதெய்வ உண்டியல். இது வந்து கல்யாணத்துக்கு கொடுத்த விளக்கு. நல்ல வெயிட்டாக நல்ல பெருசாக இருக்கும். ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் மட்டும் ஏற்றுறது, மற்ற நேரத்தில் பூ போட்டு வச்சுப்போம். அடுத்ததாக இது வந்து உருளியில் பூ போட்டிருக்கேன். அடுத்தது குரு, அதாவது சுவாமி ரூமில் இப்போ யானை இருந்தால் நல்லதுங்கிறனால யானை, அப்புறம் கருங்காலி கட்டை. கோலங்கள்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் சுக்கிர பகவான் கோலம், ஐஸ்வர்ய கோலம், குபேர கோலம், லக்ஷ்மி கடாட்ச கோலம், பெருமாள் பாதுகா கோலம், அப்புறம் துளசி கோலம். இதெல்லாம் போட்டு அதுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லி பூஜை பண்ணியிருக்கு இன்றைக்கி. அடுத்தது ரெகுலர் பூஜை, பிள்ளையாருக்கு ஒரு பூஜை, அப்புறம் மற்ற சுவாமிகளுக்கெல்லாம் ஒரு பூஜை. அப்புறமா வந்து வைத்தீஸ்வரன் குலதெய்வங்கிறதுனால அதுக்கு ஸ்பெஷலாக தனியாக 2 விளக்கு. அப்புறம் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால 7 முக விளக்கு ஏற்றி வச்சுட்டு சங்குக்கு, அப்புறம் குபேரனுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி அஷ்டோத்திரம் படித்து துளசி மணிகளால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்தேன். அப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு. இதுதான் வந்து என்னுடைய சுவாமி ரூமோட ஓவரால் வியூ.
இது வந்து இன்றைக்கி 6 to 7 பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது அப்படிங்கிற வெள்ளிக்கிழமையில். அதனால் இன்றைக்கி எழுந்து பூஜை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது. நம்மளுடைய வேலைகளையும் முடிச்சுட்டு எழுந்து வரவாளுக்கு காஃபி டீ கொடுத்துட்டு வாசலிச்சு கோலம் போட்டு பூஜைக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி ஃபுல்லாக படித்து 7 மணிக்குள்ளே படிக்கணுன்னா அப்படியே கண்ணு திருகி போடுன்னு சொல்லுவாள், அந்த மாதிரி ஆகிடுது. ஆனாலும் அது ஒரு என்னவோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது இந்த பூஜை பண்ணது. வார வாரம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அது எப்படி பாசிபிள்னு தெரியல. இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. Thank you.